இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் மிக பெரும் அளவில் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய நிலையில, கோபத்திற்கு ஆளாக்கி இருக்கக்கூடிய நிலையில, இந்த விவகாரத்துல என்ன நடந்தது, குறிப்பாக அன்று இரவு சம்பவம் நடந்த அன்று இரவு 7 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்றத பற்றி இதுவரை வெளிவராத நடுங்க வைக்கும் பல தகவல்கள் வெளியாகி மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அப்படி அந்த மாணவிக்கு என்னதான் நடந்தது, இந்த ஞானசேகரன் இவ்வளவு தைரியமாக செயல்பட காரணம் என்ன அப்படின்னுட்டு, அன்று என்ன நடந்தது அப்படின்னுட்டு இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நாம் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த மோசமான சம்பவம் நடந்து 2 வாரம் ஆகிடுச்சு. அந்த மாணவி தன்னுடைய புகார்ல தனக்கு எதிரிலேயே அந்த ஞானசேகரன் போனில் யாருடனோ சார் சார் என அழைத்து பேசிக் கொண்டிருந்தான் என்று சொல்லியிருந்தாங்க. இதற்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளும் கூட்டணி கட்சிகளுமே ஆளுங்கட்சிக்கு எதிராக போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சாங்க. பல்வேறு சமூக அமைப்பினரும் ஏகப்பட்ட கேள்விகளை எழுப்பினாங்க. போராட்டத்திலையும் பல மாணவர்களும் ஈடுபட்டாங்க. இப்படி ஒரு மோசமான சம்பவம் இனி நடக்கக்கூடாது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த ஞானசேகரனையும் அந்த சார் யாரு அப்படின்றதையும் கண்டுபிடித்து தக்க தண்டனை கொடுக்கணும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய நிலையில அன்று என்ன நடந்தது, குறிப்பாக அன்று இரவு 7 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்ற பல உண்மைகள் வெளியாகி இருக்கின்றது. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பில் 3 பெண் IPS அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு தான் இந்த வழக்கை விசாரித்துட்டு இருக்காங்க. தற்போது இந்த விவகாரம் தமிழக அரசியல்ல பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்த போகின்றது. இந்த மோசமான சம்பவத்துல யூகமான செய்திகளை வெளியிட வேண்டாம் அப்படின்னுட்டு தமிழக டிஜிபி அவர்கள் ஊடகங்களுக்கு வேண்டுகோளும் விடுத்திருக்கின்றார். சரி, அன்று இரவு என்னதான் நடந்தது அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய மாணவி கடந்த டிசம்பர் 23ஆம் தேதி அன்று மாலை வகுப்புகள் முடிந்த நிலையில தன்னுடைய நண்பருடன் பல்கலைக்கழக வளாகத்திலேயே அமர்ந்து பேசிக்கொண்டிருந்திருக்காங்க. பொதுவாகவே டிசம்பரில் பகல் பொழுது குறைவு அப்படின்றதுனால 6 மணி வாக்கிலேயே லேசாக இருட்டி விட்டிருந்தது. இந்த நிலையில்தான் ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் உலவிக் கொண்டிருந்திருக்கின்றான். ஞானசேகரன் வசிப்பது அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு அருகே இருக்கக்கூடிய கோட்டூர்புரத்தில் தான். ஆனா அவனுக்கு சொந்த ஊர் செங்கல்பட்டு அருகே இருக்கக்கூடிய மதுராந்தகம். அவனுக்கு 2 மனைவிகள், அதிகாரப்பூர்வமற்ற இன்னொரு துணைவி என 3 பெண்களோடு வெளிப்படையாகவே வாழ்ந்துட்டு இருக்கின்றான் இந்த மோசமான சம்பவத்தை செய்த ஞானசேகரன். இவனுக்கு மொத்தமாக 3 பிள்ளைகள் இருக்கின்றது. ஞானசேகரனின் இரண்டாவது மனைவி அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய கேன்டீனில் துப்புரவு தொழிலாளராக பணியாற்றி வந்தாங்க. கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு அவங்க அந்த பணியிலிருந்து நின்று விட்டிருக்காங்க. தன்னுடைய இரண்டாவது மனைவி அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள் வேலை பார்க்கிறார் என்ற வகையில தான் அந்த பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளாரவே அடிக்கடி வந்து போயிருக்கின்றான் இந்த ஞானசேகரன். கேன்டீனுக்கு வரும் சாக்கில் அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள்ளார தன்னுடைய அத்தனை சேட்டைகளையும் அரங்கேற்ற ஆரம்பித்திருக்கின்றான் இந்த ஞானசேகரன். இவன் மீது இதற்கு முன்பே 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கின்றது. குறிப்பாக திருட்டு, வழிப்பறி, ஆள்கடத்தல், கொள்ளை என்று பல வழக்குகள் இவன் மீது இருக்கின்றது. இதில் 8 வழக்குகள்ல நீதிமன்றத்தில் தண்டனையும் விதிக்கப்பட்டது. அபராதம் அல்லது 6 மாதம் சிறை தண்டனை என தண்டனை விதிக்கப்பட்டு அவ்வப்போது சிறை சென்று வந்ததால் செங்கல்பட்டு புழல் சிறைகள் இவனுக்கு மாமியார் வீடு போல ஆகிவிட்டது. இவனுடைய இந்த குற்ற சம்பவங்களுடைய முழு விபரமும் செங்கல்பட்டு போலீஸுக்கும் கோட்டூர்புரம் போலீஸுக்கும் நல்லாவே தெரியுமாம். அது மட்டும் இல்லாம கைது, கஸ்டடி, நீதிமன்ற விசாரணை, சிறை என குற்ற சம்பவத்தின் ஒவ்வொரு நடைமுறையும் இந்த ஞானசேகரனுக்கும் நல்லாவே தெரியுமா. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் சம்பவம் நடந்த டிசம்பர் மாதம் 23ஆம் தேதியும் ஒரு முடிவோடு தான் அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள் சுற்றி வந்திருக்கின்றான் இந்த ஞானசேகரன். பரவலாக மாணவர்களின் நடமாட்டம் இல்லாத நிலையில புல்வெளியில் அமர்ந்து தன்னுடைய நண்பரோட அந்த மாணவி பேசிக்கொண்டிருந்திருக்காங்க. அப்போதான் பக்கத்துல இருந்த புதருக்குள்ளார இருந்து திடீர்னு ஞானசேகரன் வந்திருக்கின்றான். லேசா இருட்ட ஆரம்பித்த தருணம் அது. தன்னுடைய செல்போன் மூலமா 2 பேரையும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கின்றான். அது 2 பேருக்குமே அன்கம்ஃபர்டபுளா இருந்திருக்கின்றது. யார் நீ, எதுக்கு எங்களை வீடியோ எடுக்கிற அப்படின்ற மாதிரி அந்த இருவரும் கேட்க, ஞானசேகரன் திடீர்னு அந்த பெண்ணினுடைய ஆண் நண்பரை மிரட்டி தள்ளிட்டு பக்கத்துல அழைச்சிட்டு போனான். கொஞ்ச நேரத்துல ஞானசேகரன் மட்டும்தான் வந்திருக்கின்றான்.
அந்த ஆண் நண்பர் எங்க அப்படின்னுட்டு அந்த பெண் கேட்டதும் அவன் இப்ப வரமாட்டான், போயிட்டான் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஞானசேகரன் கிட்ட வந்திருக்கின்றான். அப்பதான் பார்த்தீங்கன்னா தவறாக நடக்க முயன்று இருக்கின்றான். அப்போது வீடியோவும் எடுத்திருக்கின்றான். அப்பதான் வீடியோ எடுத்த போனை காதுல வச்சுட்டு அவன் யார்கிட்டயோ பேசியிருக்கின்றான். சார் சொல்லுங்க சார், நான் இங்க தான் இருக்கேன், அந்த பொண்ணுகிட்ட தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அனுப்பிட்டு பேசுறேன் அப்படின்ட்டு சொல்லி போனை கட் பண்ணியிருக்கானா இந்த ஞானசேகரன். போனை கட் பண்ணிட்டு உங்க யூனிவர்சிட்டியில முக்கியமானவர் தான், அவர்கிட்டையும் நீ போகணும், உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, எல்லாம் நல்லாவே நடக்கும், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கானா ஞானசேகரன். அந்த பெண்ணுக்கு மிக பெரும் அளவில் வாரி போட்டிருக்கின்றது. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி அமைக்கப்பட்ட 3 பெண் IPS அதிகாரிகள் குழுவும் அந்த மாணவியிடம் விசாரணை நடத்தியிருக்காங்க. தமிழ்நாடு சாராத வெளி மாநிலத்தை சேர்ந்த IPS அதிகாரிகள் பட்டியலை விசாரணை குழு அமைப்பதற்காக டிஜிபியிடம் கேட்டது உயர்நீதிமன்றம். டிஜிபி 6 பேர் கொண்ட பட்டியலை நீதிமன்றத்தில் கொடுத்திருக்கின்றார். அதிலிருந்து சென்னை அண்ணாநகர் துணை ஆணையர் புக்கியா ஸ்நேக பிரியா, ஆவடி துணை ஆணையர் ஐமன் ஜமால், சேலம் நகர துணை ஆணையர் பிருந்தா ஆகியோரை விசாரணை அதிகாரிகளாக நியமித்தது நீதிமன்றம். இந்த பெண் அதிகாரிகள் அந்த மாணவியிடம் மீண்டும் விசாரணை நடத்தியிருக்காங்க. அப்போதும் அந்த மாணவி தெளிவாக நடந்ததை சொல்லியிருக்காங்களாம். அவன் அந்த போனை பேசி முடிச்சிட்டு, நான் 2 நாள் கழிச்சு வருவேன், அப்ப நீ சாருக்காக வரணும், நீ வரலனா உன்னுடைய வீடியோ எல்லாம் லீக் ஆகிடும், உன்னுடைய பேர் டோட்டல் டேமேஜ் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஞானசேகரன் போயிருக்கான். இது எல்லாமே அன்னைக்கு நைட்டு 7 மணிக்கு மேல நடந்தது அப்படின்றதும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அதே பெண் அதிகாரிகள் டீம் கைது செய்யப்பட்ட அந்த ஞானசேகரிடமும் விசாரித்திருக்காங்க. அப்போது இன்னும் பல அதிர்ச்சியான உண்மைகள் வெளியாகி இருக்கின்றது. அதாவது ஞானசேகரன் என்ன சொல்லியிருக்கான்னா, நான் ஏற்கனவே கைது, கோர்ட், ஜெயில் எல்லாத்தையும் பார்த்துருக்கேன். எடுத்ததுமே போலீஸ் செல்போனை தான் முக்கிய ஆதாரமா வச்சு விசாரிப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நான் எப்பவுமே ஒரு சம்பவம் பண்ண போகும்போது என் மொபைலை ஏரோப்ளேன் மோட்ல போட்டுடுவேன். அன்னைக்கு சாயந்தரமும் அப்படிதான் என்னுடைய மொபைலை ஏரோப்ளேன் மோடில் போட்டுட்டேன். போலீஸில் நம்ம செல்போன் மூலமாக லொக்கேஷனை காட்டி கொடுத்து மாட்டிக்க கூடாதுன்னு தான் இப்படி செஞ்சேன். அன்னைக்கு அந்த பெண்ணுக்கு நேராக நான் ஃபோன் பேசின மாதிரி நடித்தேன். அந்த பொண்ணை வெளியே கூட்டிட்டு போறதுக்கு பிளான் பண்ணேன். ஆனால் அவ வரலை. அதுக்காக மிரட்டுறதுக்காகத்தான் இப்படி நான் ஃபோன் பண்ணேன். மற்றபடி நான் வேற யாரையும் கூப்பிடலை, ஃபோனும் பண்ணலை அப்படின்ற மாதிரி ஞானசேகரன் சொல்லியிருக்கின்றான். என்னடா இது, உன் போன்ல இவ்வளவு வீடியோ வச்சிருக்க, பொண்ணுங்கன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா போயிடுச்சா என்று விசாரணை அதிகாரிகள் இந்த ஞானசேகரிடம் மிரட்டி கேட்க, நானே வீடியோ எடுத்து நானே பார்த்துப்பேன், வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன், இது எனக்கு பழக்கமாயிடுச்சு என்று விசாரணை அதிகாரிகளை மிரள வைத்திருக்கின்றான் இந்த ஞானசேகரன். விசாரணை குழுவினர் அவனுடைய செல்போனை ஆராய்ந்திருக்காங்க. அவனுடைய கால் டீடைல்ஸ் எடுத்து பார்த்திருக்காங்க. அன்றைய தேதியில் மாலை சுமார் 7 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் அவனுடைய செல்போன் ஏரோப்ளைன் மோடில் தான் இருந்திருக்கின்றது. வேறு போன் மூலமாக வாட்ஸ்அப் அல்லது ஆப்கள் மூலமாவது யாரிடமாவது பேசி இருக்கின்றானா என்பதை ஆராய்ந்ததுல எதுவும் அப்படி இல்லை அப்படின்ற தகவலும் வெளியாகியிருக்கின்றது. யார் அந்த சார் என்ற வார்த்தையை போராட்ட மந்திரமாக்கி கட்சிகளும் போராட்டம் செய்து கொண்டிருக்காங்க. அதே நேரம் அப்படி ஒரு சார் இருக்கிறாரா? அவன், அதாவது அந்த ஞானசேகரன் யாரிடம் பேசியிருக்கின்றான் என்பதை எங்களை விட மத்திய அரசு எளிதாக கண்டுபிடிக்க முடியும். செல்போன் நெட்வொர்க்குகள் மத்திய தகவல் தொடர்பு துறையின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது. எனவே அந்த நேரத்தில் அப்படி அழைப்பு மேற்கொள்ளப்பட்டிருந்தால் அதை யாராலும் மறைக்கவோ அழிக்கவோ முடியாது என்று போலீஸ் அதிகாரிகள் தற்போது தெரிவித்திருக்காங்க. இந்த விவகாரத்துல மிக முக்கியமாக அந்த பெண்ணினுடைய நிலைமை மிகவும் அக்கறை கொள்ள வேண்டியதாகவே இருக்கின்றது. அதாவது FIR league ஆகிவிட்ட நிலையில அந்த பெண்ணினுடைய தனி உரிமை பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அன்று அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த சம்பவமே அந்த பெண்ணின் மனதை கடுமையாக பாதித்திருந்த நிலையில அதன் பிறகு FIR வெளியானது. FIRஇல் அந்த பெண்ணினுடைய அடையாளம் வெளிப்பட்டது. மேலும் அந்த பெண்ணையும் அந்த பெண்ணின் குடும்பத்தையும் நிச்சயம் பாதித்திருக்கின்றது. இந்த நிலையில அந்த மாணவிக்கும் அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் சமூக நலத்துறை சார்பில் உயர்தர மனோதத்துவ கவுன்சிலிங் டாக்டர்கள் மூலமாக தைரியம் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக தேற்றி வருகின்றார்கள். உன்னை போல யாரும் இல்லம்மா, உன் தைரியத்தை பாராட்டணுமா, எத்தனையோ பொண்ணுங்க நமக்கு ஏன் வம்புன்னு அமைதியா சகிச்சுக்கிட்டு போயிடுற இந்த உலகத்துல தைரியமா நின்னு புகார் கொடுத்திருக்க, நீ பெண்களுக்கெல்லாம் ஒரு ரோல் மாடல் என்று அந்த பெண்ணின் மனதை உறுதிப்படுத்துகின்ற மாதிரி தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இதனால கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெண்ணும் அவருடைய குடும்பத்தினரும் மன உறுதி பெற்று வருகின்றார்கள். சிறப்பு விசாரணை குழுவினரையும் அந்த கவுன்சிலிங் மருத்துவர்கள் சந்தித்து அந்த பெண்ணிடம் விசாரணை நடத்தும் போது போலீஸ் என்கிற தொழில் முறையாக செய்யாமல் பெண்ணாக இருந்து விசாரியுங்க என்றும் சொல்லியிருக்காங்க. அப்படியே தான் சிறப்பு விசாரணை குழுவினரும் அந்த மாணவியிடம் சக தோழியாக, தாயாக, சகோதரியாக அமர்ந்து விசாரணை நடத்தி இருக்கின்றார்கள். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த மோசமான சம்பவத்தை செய்த அந்த ஞானசேகரன் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கின்றது. மேலும் விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் போதே சட்ட ரீதியாக தண்டனை வாங்கி கொடுக்கவும் போலீசார் தீவிரமாக வேலையில் இறங்கியிருக்காங்க என்ற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த ஞானசேகரன் யாரு? அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள்ளார இவன் நுழைந்தது, இவ்வளவு தைரியமாக நுழைந்தது எப்படி? அந்த பெண்ணுக்கு, பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு டிசம்பர் 23ஆம் தேதி அன்று இரவு 7 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்ற பல அதிர வைக்கும் உண்மைகளையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இந்த மோசமான சம்பவத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதில் ஈடுபட்ட அந்த ஞானசேகரனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அன்று என்ன நடந்தது அப்படின்றத பற்றி பலரும் தெரிந்து கொள்ளவும், இப்படி ஒரு மோசமான சம்பவம் இனி நடக்காமல் இருக்கவும் இந்த பதிவு நிச்சயம் உதவும்.